srisankaratv நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி சனிக்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை துவாதசி திதி காலை எட்டு மணி ஆறு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து வளர்பிறை திரையோதசி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா பூராடம் நட்சத்திரம் பகல் பதினோரு மணி நாற்பத்தி ஆறு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து உத்திராடம் நட்சத்திரம் என்பதும் வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே ஒரு சித்த யோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு பிரீத்தி அப்படிங்கிற ஒரு நாம யோகம் காலையில பத்து மணி நாற்பத்தி மூணு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனை தொடர்ந்து ஆயுஷ்மான் அப்படிங்கிற ஒரு யோகமானது வந்து விடுகிறது. கரணம் பார்த்தோம்னா இன்னைக்கு பாலவம் அப்படிங்கிற ஒரு கரணம் காலையில எட்டு மணி ஆறு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனை தொடர்ந்து கௌளவம் அப்படிங்கிற ஒரு கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு கீழ்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே சனி பிரதோஷம் என்பதை கொடுத்திருப்பார்கள். ஆக இன்றைய தினம் மாலை பொழுதிலே அருகிலுள்ள சிவாலயத்திற்கு சென்று இறைவனை வழிபடுவதற்கு மறக்காதீர்கள் என்பதற்காக நினைவூட்டுகிறோம். இது போக இன்றைய தினம் வாக்கிய பஞ்சாங்க ரீதியாக விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிறத கொடுத்திருப்பா. வாக்கிய பஞ்சாங்கத்தை பின்பற்றுபவர்கள் இன்றைய தினம் முன்னோர் வழிபாட்டினை அவசியம் மேற்கொள்ள வேண்டியது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஆறு மணி அளவிலும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஆறு மணி இருபத்தி ஐந்து நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது மாலை நான்கு மணி இருபத்தி ஆறு நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி பதிமூன்று நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் சரியாக ஆறு மணி வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது காலை ஒன்பது மணி ஆறு நிமிடம் முதல் பகல் பத்து மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது மதியம் ஒரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் மூன்று மணி பத்தொன்பது நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரையிலும் நீடித்திருக்கிறது. தினாந்தம் பார்த்தோம்னா இன்றைக்கு இரவு ஒரு மணி முப்பத்தொன்பது நிமிஷத்துக்கு தினாந்தம்ங்கிறத கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்னைக்கு கிழக்கே சூலம் பகல் ஒன்பது மணி பத்தொன்பது நிமிடம் வரை இந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக தயிர் அருந்திவிட்டு நீங்கள் கிழக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக, இதை ஆன்மீக தகவல்னு சொல்றதை விட ஜோதிட தகவல்னு தான் சொல்லணும். ஒவ்வொரு சனிக்கிழமை நாளுமே நம்ம வந்து மெடிக்கல் அஸ்ட்ராலஜி அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம் இல்லையா? அந்த வரிசையிலே இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த கொலஸ்ட்ரால் பிரச்சனைக்கு யார் காரணம் அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். எந்த கிரகத்தினுடைய தாக்கத்தினால் இந்த கொலஸ்ட்ரால் பிரச்சனை அப்படிங்கிறது உடம்புல வர்றது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சந்தேகமே இல்லாமல் ப்ரஹஸ்பதினு சொல்லப்படக்கூடிய அந்த குரு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த குரு என்கின்ற அந்த வியாழன் அப்படிங்கிற அந்த கிரகம்தான் காரணம். இதிலே சந்தேகமே இல்லை. சார், குரு வந்து எந்த விதமான நோயினையும் தரமாட்டார் அப்படின்னு சொல்லிதான் நம்முடைய ஜோதிட நூல்கள் அத்தனையுமே சொல்கிறது. தனிப்பட்ட முறையிலே குருவும் சுக்கிரனும் சுப கிரகமாக பார்க்கப்படுவதால் இவர்கள் இருவரும் தானாக எந்த நோயையும் தருவதில்லை. அதே நேரத்திலே உடலிலே ஒரு சில பக்க விளைவுகளை தோற்றுவிப்பார்கள் அல்லவா? எப்படி தோற்றுவிப்பார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அவர்கள் எந்த கிரகத்தோடு இணைந்திருக்கிறார்களோ அல்லது எந்த கிரகத்தினுடைய சாரத்தினை பெற்றிருக்கிறார்களோ அல்லது ஜாதகத்திலே எந்த பாவகத்திலே அமர்ந்திருக்கிறார்களோ அந்த பலத்திற்கு ஏற்றவாறு உடம்பிலே ஒரு சில பக்க விளைவுகளை தோற்றுவிக்கிறார்கள். இந்த கொலஸ்ட்ரால் அப்படின்னு எடுத்துட்டாலே நம்ம பார்த்தோம்னா, அந்த நாள்ல பார்த்தோம்னா நிறைய நல்லெண்ணெய் சாப்பிடுவார்கள், நிறைய அந்த நெய்யெல்லாம் நிறைய ஊத்தி ஊத்தி நிறைய சாப்பிடுவா தெரியுமா? ஆனா இன்னைக்கு பார்த்தோம்னா இந்த நல்லெண்ணெயையும் சரி நெய்யையும் சரி அதிகமாக யாரும் சாப்பிடுவதில்லை. ஏன்னா உடம்புல வந்து கொழுப்பு சேர்ந்துடும் அப்படிங்கிற மாதிரியே நினைக்கிறா. ஆனால் அந்த நாளிலே நம்முடைய பெரியவர்கள் அனைவருமே இந்த நல்லெண்ணெய்க்கும் இந்த நெய்யிற்கும் அத்தனை முக்கியத்துவத்தினை கொடுத்தார்கள். இதை நிறைய சாப்பிடணும், உடம்புல இந்த கொழுப்பு சேரணும்னு நினைச்சா. ஆனா இன்னைக்கு டாக்டர்ஸ் பார்த்தோம்னா இதையெல்லாம் சேர்த்துக்காதீங்கோ, இதெல்லாம் உடம்புல தேவையற்ற கொலஸ்ட்ரால், உங்க உடம்புல இதெல்லாம் சேர்ந்துடும், நீங்க அப்புறம் வாக்கிங் போகணும், ஜாகிங் போகணும், இதெல்லாம் போய் இந்த கொலஸ்ட்ராலை கரைக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய சொல்லி கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? எல்லோருக்குமே இந்த பிரச்சனை என்பது உண்டாகி கொண்டிருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம்னா இந்த குருவினுடைய தாக்கத்தினை பெற்ற இந்த புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களாகட்டும், அல்லது மீனராசி மற்றும் தனுசு ராசியிலே பிறந்தவர்களாகட்டும், அல்லது மீன லக்னம் அல்லது தனுர் லக்னத்திலே பிறந்தவர்களாகட்டும், இவர்களுக்கெல்லாம் ஈஸியா அந்த கொலஸ்ட்ரால் பிரச்சனைங்கிறது வர்றதுக்கான வாய்ப்பு என்பது உண்டு. உடனே சார் நான் நீங்க சொன்னதுலதான் நான் உள்ள வந்துடுறேன், அப்ப எனக்கும் கொலஸ்ட்ரால் பிரச்சனை வந்துருமான்னு நினைச்சுண்டு பயப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சொல்றோம். இந்த லிபிட் ப்ரொஃபைல் அப்படின்னு ஒரு டெஸ்ட் வச்சுட்டு இருப்பா. அதுல பார்த்தோம்னா நிறைய கொலஸ்ட்ராலினுடைய அளவெல்லாம் கொடுத்துருப்பா. இதுல யாருக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த குரு என்கின்ற கிரகம் எவருடைய ஜாதகத்திலே வலிமை பெற்றிருக்கிறதோ, நல்லா கவனிக்கணும், அவங்க ஜாதகத்துல ரொம்ப வலிமையாகவே அமர்ந்திருக்கும், இவர்களுக்குத்தான் இந்த உடம்பிலே இந்த கொலஸ்ட்ரால் அப்படிங்கிற ஒரு விஷயமே சேரும். அது கூட குரு சனி காம்பினேஷன் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக சேரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது போக இந்த ரெண்டாம் பாவம் சொல்றோம் இல்லையா, இதுதான் இந்த வாக்குஸ்தானம்னு சொல்லுவா. அதாவது இந்த வாய் அப்படிங்கிற ஒரு விஷயமும் சரி, இந்த ருசி அறிதல் அப்படின்னு சொல்றா இல்லையா, அந்த ருசியோடு சாப்பிடக்கூடிய அந்த தன்மையை தரக்கூடியதுன்னு பார்த்தோம்னா ரெண்டாம் பாவம். இந்த இரண்டாம் பாவகத்திலே எவர் ஒருவருடைய ஜாதகத்திலே குருவானவர் வலு பெற்று, அதாவது இந்த ரெண்டாம் பாவத்துல குரு ரொம்ப நல்ல வலிமையா இருக்கணும். அது கூட அசுப கிரகங்களோட சேர்க்கை இல்லாம இருந்தா நல்லது. அசுப கிரகம் மட்டும் அந்த இடத்துல சேர்ந்திருந்தது அப்படின்னு சொன்னா, அதாவது குருவானவர் ஒரு சூரியனோடு சேர்ந்தோ அல்லது ஒரு ராகுவோடு சேர்ந்தோ அல்லது ஒரு செவ்வாயோடு சேர்ந்தோ அல்லது ஒரு சனியோடு சேர்ந்தோ அல்லது சனியினுடைய சாரம் பெற்றோ ஆட்சி அல்லது உச்சபலத்தோடு அமர்ந்திருந்தால் ரொம்ப நல்லாவே சாப்பிடுவா. அதுவும் அந்த ஆயிலி ஐட்டம்னு சொல்றா இல்லையா, அது எல்லாத்தையும் ரொம்ப விரும்பி விரும்பி சாப்பிடுவா, ரொம்ப ருசியாவே சாப்பிடுவா. இவங்க இந்த கொலஸ்ட்ராலை பத்தி எல்லாம் கவலையே படமாட்டா. இவர்களுடைய உடம்பிலே பார்த்தோம்னா அந்த கொலஸ்ட்ரால் பிரச்சனை என்பது வரத்தான் செய்யும். ஆனால் இது எந்த விதத்திலும் ஆயுளை பாதிக்காது அப்படிங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கணும். ஆக இந்த கொலஸ்ட்ரால் பிரச்சனை அப்படின்னு சொன்னாலே அதை தரக்கூடிய கிரகம் எதுன்னு பார்த்தோம்னா குரு என்கின்ற கிரகம்தான். அதுவும் இந்த குரு சனி சேர்ந்திருந்தாலும் குரு ராகுவோடு சேர்ந்திருந்தாலும் இந்த ராகுங்கிறவர் நல்ல தூண்டுதலை கொடுப்பார். இது இரண்டாம் பாவத்தில இருந்தா ரொம்ப நல்லா சாப்பிடுவார். அதே ஆறாம் பாவத்தோடு தொடர்பு கொண்டு விட்டால் இந்த ஆறாம் இடம் என்பது ரோகஸ்தானத்தை குறிப்பதால் அதன் மூலமாக அவர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் என்பது வந்து சேரும். ஆறாம் இடத்திலே குருவானவர் ஒரு அசுப கிரகத்தோடு சேர்ந்திருந்தால் கண்டிப்பாக நீங்கள் உங்கள் உடல்நிலையிலே கவனத்தினை செலுத்த வேண்டும். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.